I spent the last 2 weeks just grinning. I spent the last 2 weeks just grinning. Trying to work you out is killing. Ever since my heart's been missing.
அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். SSSKL channel. இந்த சேனலில் நேற்று நான் போடலை, இன்றைக்கி மறுபடியும் இந்த லைன் வருதான்னு பாருங்கள். இந்த ஒரு லைனு, இன்னும் ஒரு லைன் வீக்லியில் ஒன்று சொல்கிறேன். உங்கள் கணக்கில் எது வருதோ அதை மட்டும் எடுங்க, எடுத்து ப்ளே பண்ணுறதுக்கு மேட்ச் பண்ணி ப்ளே பண்ணுங்கள். இது டைரெக்டாக தான் வரும். Power R open first 7, இது முன்னாடி போட்ட கணக்கு தான். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வரும். ஃபஸ்ட்டு பி போர்டு இருக்கிற 7க்கு 7 வந்திருக்கு. 2க்கு 2 2 போர்டில் வந்திருக்கும். மூணாவதாக 7க்கு 2 பவரில் வந்திருக்கும். அதுக்கப்புறம் 0க்கு 5 பவரில் வந்திருக்கும். 4க்கு 4 டைரெக்டாக வந்திருக்கும். இந்த 0க்கு 0 டைரெக்டாக வந்திருக்கும். இந்த 8க்கு 8 டைரெக்டாக வந்திருக்குது. இந்த 5க்கு பவர் 0 அப்படின்றது வந்திருக்கு. இந்த 8க்கு 3 பவரில் வந்திருக்கு. இந்த 7க்கு 7 டைரெக்டாக வந்திருக்கு. இப்போ இருக்கிறது 9 9 4 எது உங்கள் கணக்கில் வருதுன்னு பாருங்கள். அந்த நம்பரை மட்டும் எடுத்துக்கோங்க. இப்போ இது ஆல் போர்டில் 9 4 இன்னைக்கு ஆடுறதுல இருக்கும். அதனால் எந்த நம்பர் வருது அப்படின்றது நீங்கள் சூஸ் பண்ணிக்கங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகும்போது அதை எடுத்து ப்ளே பண்ணுங்கள். மேட்ச் ஆகணும்னா விட்டுடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த முதல் சார்ட்டு படி, இது டெய்லி சார்ட்டு படி 9 4 ஆல் போலில் இதை எடுக்கிறவங்க கொஞ்சம் 4 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக எடுத்துக்கோங்க, 9 கொஞ்சம் சப்போர்ட்டில் எடுத்துக்கோங்க.
இது வீக்லி சார்ட்டு ஃபஸ்ட்லேயே மார்க் பண்ணிட்டேன், அப்படியே சொல்கிறேன் பார்த்துங்க. ஃபஸ்ட்டு நம்பரோட -1 1 -1 பண்ணிங்கன்னா அதுலேருந்து ஒரு நம்பர் வரும். எந்த நம்பரை மைனஸ் பண்ணாலும் ஒரு நம்பரை மைனஸ் பண்ணி அதுக்கு நம்பரு பவரு டைரக்டு. ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். 953 828 ஸ்டார்ட் ஆகிருக்கு. அன்னையிலேருந்து வந்துன்னு இருக்குது. இது வாரம் வாரம் வருது. ஃபஸ்ட்டு 9 1 கழிச்சா 8, 8க்கு 3. ரெண்டாவது 9 1 கழிச்சா 8, 8க்கு 3. அன்னைக்கு ரெண்டாவது டைமு 8 3 சேர்ந்து வந்திருக்கு. அதுக்கடுத்தது 1 1ல் 1 கழிச்சா 0 டைரெக்டாக வந்திருக்கு. ரெண்டாவது 1 1 1 கழிச்சா 0. அந்த ரெண்டு டைமு டைரெக்டாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு ரெண்டு டைம் பவரில் வந்துருக்கு, ரெண்டாவது ரெண்டு டைம் டைரெக்டாக வந்திருக்கு. மூணாவது 5, 5ல் 1 கழிச்சா 4, 4க்கு பவர் 9 அப்படின்னு வந்திருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா 6, 6ல் 1 கழிச்சா 5. அன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னா 5 டைரெக்டாக வந்திருக்கு, பவரில் 0வும் வந்திருக்கு. இது ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல power or open power game ஆடும்போது மேலே இருக்கிறதுக்கு பாருங்கள் 8 3ன்னு ஆடும்போது நடுவில் 7. ரெண்டாவது இப்போ அந்த பவர் கேம் ஆடும்போது 5 7ன்னு ஆடும்போது பி போர்டில் 7, 5 0ன்னு ஆடும்போது 570 7 வந்திருக்கு. அதுக்கு அடுத்த 2 நாள் டைரெக்டாக கேம் ஆடிருக்காங்க. இங்கே அதுக்கு அடுத்த 2 நாள் டைரெக்டாக ஆடாத பவரில் வந்திருக்கு. 1ல் 1 கழிச்சா 0, 0க்கு பவர் 5. 3ல் 1 கழிச்சா 2, 2க்கு பவர் 7. இப்போ இந்த இடத்துல கரெக்டாக கவனிச்சிங்கன்னா ஒரு நம்பர் கிடைக்கும். ஃபஸ்ட்டு பவர் கேம் ஆடும்போது ரெண்டு கேம் வந்து டைரெக்டாக ஆடிட்டு ஒரு பவர் ஆடினாங்க. அதுக்கடுத்தது இப்போ 2 கேம் பவரில் ஆடிட்டாங்க, இப்போ ஒரு கேம் டைரெக்டாக வரணும். அப்போ 2ல் 1 கழிச்சா 1, 1 6 அப்படின்ற நம்பரை எடுத்திங்கன்னா இதில் 1 டைரெக்டாக வரணும். அப்படி 1 டைரெக்டாக வருதுன்னா அதில் 4 எடுக்க சொல்லியிருக்கேன், இதில் 1 எடுக்க சொல்லியிருக்கேன். 41 14 அப்படின்ற நம்பரு இன்றைக்கி வருமானு பாருங்கள்.
இந்த ரெண்டு கெஸ்ஸிங் மட்டும்தான். இன்னொரு கெஸ்ஸிங் இருக்குது, ஆனால் அது அடித்த நம்பராகவே இருக்குது. அது வேணால் சப்போர்ட்டுக்கு சொல்கிறேன், அதையும் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் பார்த்து ப்ளே பண்ணுங்கள். இந்த கெஸ்ஸிங் படி 1 6 ஆல் போர்டு, இதையும் கணக்கில் வச்சுக்கோங்க. அடுத்த கெஸ்ஸிங் போவோம். இந்த கெஸ்ஸிங் உங்களுக்கு சப்போர்ட்டில் உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தால் பாருங்கள். இதில் கேப் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 6 நாள் கேப்பில், 6 நாள் கேப்பில் கரெக்டாக 50-50 கேம் தான் ஆடிருக்காங்க. 50-50 கேம் ஆடிட்டு அடுத்தது வர்றது காருண்யா ப்ளஸ்ஸு. இந்த 50-50 கேமில் உள் நம்பர் பாருங்கள், 194, அதில் 94ன்னு வந்திருக்கா. அந்த 94 அப்படின்னு ஆடும்போது இங்கே 95, 959 அப்படின்னு ஆடிருக்காங்க. ரெண்டாவது 50-50 084க்கு வரும்போது 243, 43. இந்த 43 பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் பவர் பண்ணால் 93ன்னு வரும். அப்போ அந்த 93க்கு 857 அப்படின்ற கேம் வந்திருக்கு. பி போர்டு பாருங்கள், அதுலேயும் 5, இதுலேயும் 5. இப்போ 295, இதில் 95ன்ற நம்பர் வந்திருக்கு 50-50யில். இப்போ நேராக கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா 94, 93, 94, 95 அப்படின்ற நம்பர் கரெக்டாக சூட் ஆகிடும். இப்போ அதுக்கு ஒரு கேம் வந்து பி போர்டில் 5, இதுக்கு பி போர்டில் 5, இங்கே பி போர்டில் 5 வருமா? அப்படி பி போர்டில் 5 வந்ததுன்னா 9 8 7 அப்படின்ற நம்பருக்கு வந்தோம்னா 75 ஏபியில் வரணும். ஏபி 75 அப்படின்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா 9 7, நடுவில் இருக்கிற 8 வருதா, இல்லை மைனஸ் பண்ணால் 5 வருதா, இல்லை ப்ளஸ் பண்ணால் 1 வருதான்னு பாருங்கள். இந்த மாதிரி கேம் வரும்போது மேக்ஸிமம் ட்விஸ்ட்டு நடக்கும். ஏதாவது ஒரு ட்விஸ்ட்டு டைரெக்டாக இது வர்றது ரேராக இருக்கும். அது கண்டிப்பாக ட்விஸ்ட் நடந்துடும். ஒன்று நம்பர் டைரெக்டாக வந்தால் போர்டு மாதிரி வரும். அப்படி இல்லைன்னா டைரெக்டாகவே வருதுன்னா பவர் மாதிரி வரும். அதை கொஞ்சம் உஷாராக பார்த்து நீங்கள் இந்த கெஸிங் எடுக்கணும்னா உஷாராக பார்த்து ஆடுங்க. ஏன்னா 857 அப்படின்ற 57ன்ற நம்பர் வந்து முன்னாடியே வந்துருக்கு. இங்கே 75 வரதுனால 85ம் வருது. இங்கே இந்த கேம் படி பார்த்தா 758ன்ற நம்பரு அடிச்ச நம்பராக வந்து நிற்கிது. அந்த நம்பருக்கு வந்து பவர் நம்பர் வச்சு ஆடினா கரெக்டாக வந்துடும். இல்லை இந்த கேம்லேருந்து ஒரு நம்பர் இல்லாத ஒரு நம்பர் மிஸ் ஆகி ரெண்டு நம்பர் ஏதாவது ஜோடி வருதுன்னா இந்த 01, 05 இதெல்லாம் பார்த்துக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலுக்கு வந்துடுறேன்.
இது ஃபைனலு. ஆல் போர்டில் 4 9ல் ஒரு நம்பரு, 1 6ல் ஒரு நம்பரு அப்படின்றது எடுத்திருக்கோம். இதில் 41 14 மட்டும் கீழே ரவுண்ட் பண்ணியிருப்பேன், கட்டம் போட்டிருப்பேன். அது மட்டும் மெயின் நம்பர், மீதெல்லாம் சப்போர்ட் நம்பர் தான். உங்கள் கெஸிங்கில் எது எது வருதோ ஆடுங்க. பி போர்டில் 5 ரெண்டாவது எடுத்த அந்த லைனு படி அது ஏபி 75 வரலாம் அப்படின்ற மாதிரி எடுத்துருக்கேன். அப்படி இல்லைன்னா ஏபி 05. உங்களுக்கு எந்த நம்பர் இதில் எப்படி மேட்ச் ஆகுதோ அப்படி எடுத்து மேட்ச் பண்ணிக்கங்க. எனக்கு மேட்ச் ஆன விதத்தில் எனக்கு கணக்கில் வந்தது நான் எடுத்திருக்கேன். Okay friends, thanks. சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் அடுத்தது போடலாம். சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண நான் கண்டிப்பாக குறைச்சி நம்பர் கொடுக்குறதுக்கு வந்துடுவேன். இப்போயே நம்பரை குறைச்சி தான் கொடுத்துருப்பேன். இங்கே பாக்ஸுன்னு போட்டிருக்கேன், அது சப்போர்ட்டுக்கு தான் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக தெரியுது அப்படின்னா அந்த நம்பரை எடுத்து பாக்ஸ் போடுங்க. இல்லைனாக்கா விட்டுருங்க கம்முன்னு. இல்லை இந்த நம்பர்லாம் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பரை ப்ளே பண்ணாதீங்க, விட்டுருங்க. உங்கள் கெஸ்ஸிங்கில் வந்தாலோ உங்களுக்கு வேறு யார் மேலேயாவது நம்பிக்கை இருந்து அவங்க அந்த நம்பரையும் கொடுத்தாங்கன்னா அப்போ அந்த நம்பரை எடுத்து ப்ளே பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம். நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு கண்டிப்பாக வீடியோவை செலெக்ஷன் பண்ணி போடுறேன். Thanks.